நம்ம பார்க்க போகிறது கர்ம வீரர் காமராஜரின் இறுதி நாட்கள். அதாவது பல பொதுக்கூட்டங்களில் கலந்துக்கிறத அவர் கொஞ்சம் தவிர்த்து கொண்டே இருந்தார். தமிழகம் முழுக்க அவருடைய பாதம் படாத இடமே இல்லைன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு பல இடங்களுக்கு நடந்தே போனவர் காமராஜர். கடைசி காலங்களில் பல கூட்டங்களை அவர் தவிர்த்து கொண்டே வந்தார் உடல்நலக்குறைவின் காரணமாக. அக்டோபர் ஒன்னாம் தேதி அவ்வளவு உடல் சோர்விலும் கூட அன்றைக்கு நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களுடைய பிறந்த தினம். அதனால அவர் வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய சிவாஜி கணேசன் வீட்டுக்கு அவர் போய் கலந்துக்கிட்டார். அக்டோபர் ரெண்டாம் தேதி வழக்கம் போல அவர் வந்து எந்திக்கிறாரு. அவருடைய கடைசி அறிக்கையே வந்து இதுதான் அவருக்கு தெரியாது. மகாத்மா காந்தி பிறந்த அந்த அக்டோபர் ரெண்டாம் தேதி காந்தி ஜெயந்திக்கு ஒரு வாழ்த்து செய்தியை வெளியிடுறாரு. அதுதான் அவர் கடைசியா வெளியிட்ட செய்தி. காலையில எழுந்து காலை கடன்களை எல்லாம் முடித்து விட்டு எப்போதுமே அவர் வந்து மோர் குடிக்கிறது அவருடைய வழக்கம். ஆனா அன்னைக்கு வந்து கொஞ்சம் மழையா இருக்கிறதுனால, அந்த கிளைமேட் அப்படி இருக்கிறதுனால வெந்நீர் வந்து ரெண்டு டம்ளரை வந்து அவர் குடிக்கிறாரு. அன்னைக்கு காலையில மகாத்மா காந்தி சிலைக்கு மாலையை போட்டுட்டு சட்டக்கல்லூரி மாணவர்கள் ஐம்பது பேர் அவர் சந்திக்க வராங்க. ஒரு இரண்டு நிமிடம் மட்டும் அவங்ககிட்ட சந்திச்சுட்டு அவர் அறைக்குள்ள போயிடுறாரு. எனக்கு ரொம்ப உடம்புக்கு முடியலை அப்படின்னு அவர் சொல்லிடுறாரு. மதியானம் ஒரு ஒன்றரை மணிக்கு அவர் வந்து சாப்பிட்றாரு. மாலை ஒரு மூணு மணி இருக்கும், மூணு ஐந்து சரியா சொல்றதா இருந்தா. அப்போ அவர் உடம்பெல்லாம் வியர்க்குது. அவருடைய அறையில ஏசி இருக்கு, ஏசி ஓடியும் அவருடைய உடல் வியர்க்குது. அவருடைய உதவியாளரான வைரவரை அவர் கூப்பிடுறாரு. அப்போ அவர் என்ன பண்றாரு, உடம்பெல்லாம் தொடச்சிட்டு பெட்ஷீட்டை வச்சு அவருக்கு வந்து போத்தி விடுறாரு. உடனே மருத்துவரை அழைக்க சொல்றாரு கர்ம வீரர் காமராஜர் ஐயா. அவர் மருத்துவருக்கு அழைப்பு விடுக்கப்படுது. சௌரிராஜன் ஒரு மருத்துவர், அதே மாதிரி ஜெயராமன் ஒரு மருத்துவர், ரெண்டு மருத்துவருக்கும் தகவல் சொல்றாங்க. அதுல ஜெயராமன்கிற மருத்துவர்கிட்ட இவரே வந்து பேசுறார், போன்லேயே பேசுறார் கர்ம வீரர் ஐயாவே. பத்து நிமிடத்துல அவங்க வந்துடுறாங்க. ஜெயராமன்கிறவர் பத்து நிமிடத்துல வந்துடுறாரு. வந்து பார்த்தா அவர் உயிர் இல்லை. அதன் பிறகு ஏஎல் அண்ணாமலைன்னு ஒரு மருத்துவரும் வர்றார். அவரும் வந்து சோதிச்சு பார்த்துட்டு பெருந்தலைவர் நம்மளோட இல்லை அப்படிங்கிற செய்தியை வந்து பகிர்றாரு. அப்போ தமிழகத்தினுடைய ஆளுநராக இருந்த கே கே ஷா அவர்களுக்கும் முதலமைச்சருக்கும் இந்த செய்தி வந்து சொல்லப்படுது. மூணு மணி மூணு ஐந்துக்கு அவருக்கு உடல்நலக்குறைவு ஏற்பட்டு மூணு பதினைந்துக்குள்ள அவருடைய உயிர் வந்து பிரிந்து விடுகிறது. ஐந்து முப்பது மணிக்கு ஒரு விசேஷ வாகனத்தின் மூலமா அவர் உடல் வந்து ராஜாஜி ஹாலுக்கு கொண்டு வரார். ராஜாஜி ஹால்லேருந்து அதுக்கு அடுத்த நாள் ஒரு மூணு மணி பாக்கில் வந்து பார்த்தீங்கன்னா காந்தி மண்டபத்தில் எந்த காந்திய கொள்கையை அவர் பின்பற்றினாரோ, எந்த காந்தியினுடைய பிறந்த நாளில் அவருடைய உயிர் பிரிந்ததோ அந்த காந்தி மண்டபம் இருக்கக்கூடிய பகுதியில் அவருடைய உடல் வந்து எரியூட்டப்பட்டது. அவருடைய தங்கை நாகம்மாள்னு சொல்லுவாங்க, அவங்களுடைய பேரன் அவர் தான் வந்து அங்கே வந்து அவருடைய சிதைக்கு வந்து தீமுட்டுறார்.
அன்றைக்கு இந்தியாவினுடைய பிரதமராக இருந்த நம்முடைய இந்திரா காந்தி அம்மையார் வந்து அன்னைக்கு வந்தாங்க. எல்லாருமே கண் கலங்கினாங்க. லட்சக்கணக்கான தொண்டர்கள், லட்சக்கணக்கான மக்கள் அந்த இறுதி ஊர்வலத்தை கலந்துக்கிட்டாங்க. தமிழக வரலாற்றுல ஒரு முதலமைச்சருடைய இறுதி ஊர்வலத்துல கண்ணீர் புகையை வீசி கூட்டத்தை கட்டுப்படுத்துற அளவுக்கான ஒரு சோதனை வந்துச்சுன்னா அது கர்ம வீரர் காமராஜருக்குன்னு சொல்லலாம். அப்படி ஒரு மக்கள் வந்தாங்க. ஒரு வார காலம் துக்கம் அனுசரிக்கப்பட்டது. திரைப்படங்கள் எல்லாம் காட்சிகள்லாம் ரத்து செய்யப்பட்டது, படப்பிடிப்புகள் ரத்து செய்யப்பட்டது. அந்த அளவுக்கு ஒரு அவருடைய உடலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய சகோதரி நாகம்மாள், அவருடைய பையன் கனகவேல், அவர் தான் வந்து தீமுட்டுறார். அந்த அளவுக்கு அவருடைய இறுதி நாட்கள் வந்து பார்த்தீங்கன்னா காலையில அந்த அக்டோபர் ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து அதிகாலையில் அவர் எழுந்திருக்கிறாரு. அதை காலை கடனை முடிச்சுட்டு அவர் குளிக்கிறாரு. அன்றைக்கு இருக்கக்கூடிய எல்லா பத்திரிகைகளையுமே அவர் வந்து ஒன்று விடாமல் அவர் வந்து வாசிக்கிறாரு. வழக்கமாக அவர் எடுத்துக்கொள்ளக்கூடிய அந்த இன்சுலின் சொல்லக்கூடிய அந்த ஊசி அதை வந்து அவர் வந்து எடுத்துக்கிறாரு. அதன் பிறகு உடற்பயிற்சிகள், கை கால அசைவுக்கு ஏற்பட்ட சில உடற்பயிற்சிகளை எல்லாம் அவர் வந்து மேற்கொள்கிறாரு. அப்போ அவருக்கு ஒரு தொலைபேசியும் வருது. இந்த மாதிரி அப்போ காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவராக இருந்த அவர்கிட்டேருந்து ஒரு அழைப்பு வருது, ராமச்சந்திரன் அழைப்பு வருது. இவர் உங்களை சந்திக்கணும்னு விரும்புறாருன்னா அப்போ மதியானத்துக்கு மேலே என்னை வந்து பார்க்க சொல்லுங்க அப்படின்னு அவர் சொல்றாரு. அதன் பிறகு சட்டக்கல்வி மாணவர்களுடைய சந்திப்பு. ஆஹ் அப்படி இருந்தாலும் கூட ஒரு கொஞ்ச காலமாகவே அவர் பொதுக்கூட்டங்களை கலந்துக்கிறத தவிர்த்தே வந்தார். கடைசியாக அவர் கலந்து கொண்டது பார்த்தீங்கன்னா தாம்பரம், அப்புறம் வந்து ப பல்லாவரம் போன்ற இடங்கள்ல அவர் பேசிட்டு இரவு பன்னெண்டரை மணிக்கு மேலே அவர் வந்து வர்றார். அதன் பிறகு நீண்ட காலமாக எந்த கூட்டங்கள்லையும் அவர் வந்து கலந்துக்கல. அந்த அளவுக்கு ஒரு உடல் வந்து ஒத்துழைக்காத ஒரு சூழ்நிலையில தான் தோற்றதை கூட ஜனநாயகத்தின் வெற்றி என்று தன்னைத்தானே விமர்சனம் செய்து கொண்ட ஒரு தலைவர். கட்டாந்தரையாக இருந்த இடத்துல எல்லாம், எந்த இடத்துலலாம் ஆறுகள் கடல்ல கலந்து கொண்டு வீணாகியதோ அந்த இடத்துலெல்லாம் அணைகள் கட்டிய ஒரு தலைவர், தொழிற்சாலைகளை உருவாக்கிய தலைவர். பிள்ளைகள் பள்ளிக்கூடம் வர வேண்டும் என்று சொன்னால் அதற்கு தடையாக தூரமோ அல்லது கட்டணமோ அல்லது உணவோ இருக்கக்கூடாது என்பதற்காக மதிய உணவு திட்டம் தந்த ஒரு தலைவர். அக்டோபர் ரெண்டாம் தேதி காந்தி ஜெயந்தி அன்று, காந்தி பிறந்த நாள் அன்று தன்னுடைய உயிரை விட்டார் அப்படிங்கிறதா வரலாறு. மீண்டும் பல புதிய தகவல்களோடு அதில் அறியப்படாத பக்கங்களோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.